வணக்கம், ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே ஓடும் கண்டெய்னர் லாரியில் கொழுந்துவிட்டு பற்றி எரிந்த தீ. லாரி ஓட்டுநர் அலறியடித்து இறங்கி ஓட்டம் பிடித்தார். சென்னை மாதவரத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் இருந்து ஆடைகளை ஏற்றிக்கொண்டு ஆந்திரா நோக்கி கண்டெய்னர் லாரி ஒன்று புறப்பட்டு சென்றது. செங்குன்றத்தை கடந்து பாடியநல்லூர் அருகே சென்றபோது லாரியின் முன்பக்க கேபினிலிருந்து திடீரென புகை வந்து தீ கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. தீ கொழுந்துவிட்டு எரிவதைக் கண்ட லாரி ஓட்டுநர் உடனடியாக லாரியை சாலையோரத்தில் நிறுத்தி அலறியடித்து லாரியிலிருந்து இறங்கி ஓட்டம் பிடித்தார். இது குறித்து அளிக்கப்பட்ட தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த செங்குன்றம் தீயணைப்பு நிலைய அலுவலர் சீனிவாசகன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து லாரியின் கேபினிலும் கண்டெய்னர் பின்பகுதியிலும் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். தொடர்ந்து தனியார் நிறுவன அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு கண்டெய்னரை திறந்து அதற்குள் தீ பரவியுள்ளதா என்பதை குறித்து ஆய்வு செய்து முழுமையாக தீயை அணைக்கும் பணிகளை மேற்கொள்ள உள்ளனர். இந்த தீ விபத்தில் லாரியின் கேபின் எரிந்து நாசமானது. லாரியின் பேட்டரியில் இருந்து ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து செங்குன்றம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் ஓடும் லாரி பற்றி எரிந்து அதன் காரணமாக சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு சர்வீஸ் சாலை வழியே வாகனங்கள் இயக்கப்பட்டன. இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.